அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் இந்த ரெண்டு நாட்டுக்காரன் இருக்க தண்டியும் மற்ற எந்த நாடும் சமாதானமா வாழ இயலாது, வாழ இயல விட மாட்டானுவோ. உலக நாட்டுல ரெண்டு நாடு தான் ஏக்குது. யார? நம்ம பாரத பூமியில இருக்கிற ஜனங்களை ஏக்குறது அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும். இந்த உலகத்துக்குள்ள ஒரு இஸ்லாம் ஆனவன் ஒரு தவறு செஞ்சா அதுக்கு பொறுப்பு சவுதி அரேபியா தான். சிவன் சொத்து கொலநாசம். ஒரு மனிதன் இறந்துட்டாம்னா அவனை கொண்டு போய் புதைக்க தான் செய்யணும், எரிக்க கூடாது. உண்ணாமல உமையவளே அண்ணாமல நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிடுவேன். அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம் துணை இருக்கட்டும்னு வேண்டிக்கிடுவேன். நான் 2018ல இருந்து இன்னைய நாள் வரை இந்த சமூக வலைத்தளம் மூலமா சொல்லி வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, மனிதன் வாழும்போது எப்படி வேணாலும் வாழலாம். அப்படி வாழக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஒரு ஒரு மதம் ஒரு ஒரு வழிபாடு முறையை கண்டுபிடிச்சது. ஆனா கடைசியில ஒரு இறுதி நாள், அந்த இறுதி நாள்ல ஒரு மனிதனோட சம்பாத்தியம் பிறவியில என்ன, இதுதான் வந்து ஒரு ஒரு மனிதன் அறிஞ்சுக்கிடணும். இதுக்கு தான் ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஆலயம், ஒரு ஒரு ஆலயத்துல வழிபாடு, எல்லா காரியங்களும் இந்த மனிதனை சார்ந்து இருக்குன்னா, ஒரு இறுதி நாள், அந்த இறுதி நாள்ல ஒரு மனிதன் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்கு தான். அதை போதிப்பிக்கிறதுக்கு தான் அங்க ஆளே கிடையாது. அந்த ஒரு விஷயத்த ஒரு போதிப்பிக்கிறதுக்கு தான் அந்த மானிட ஜென்மங்களா வாழ்றதுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்த, அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இந்த ஆன்மீகத்துல குருமார் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆன்மீகத்துல குருமார் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப குருக்கு ஒரு நீதி, சிஷியர்களுக்கு ஒரு நீதி அல்ல. ஒரு குருக்கு என்ன உண்டோ அதே தான் அந்த சிஷியர்களுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப இந்த பாரத பூமியில ஆன்மீகங்கிற பேர்ல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் குருமார்கள் இருக்கிறாங்க. இந்த பாரத பூமியில ஆன்மீகம் சொற்பொழிவு ஆற்றல் ஏகப்பட்ட குருமார்கள் இருக்கிறாங்க. ஆனா இந்த குருமார்களை வச்சு மக்களுக்கு அது போய் சேர்ந்ததானா கிடையாது. மக்களுக்கு போய் சேர்ந்ததானா அது கிடையாது. அப்ப இந்த குருமாருக்கும் அது தெரியாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா குருமார்கள் பூரா அவங்க பூரா அந்த நிலைக்கு போயிருந்தாங்க. ஆனா இவங்களுக்கு அந்த நிலையை சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அந்த குருமார்களுக்கு தெரியாது. ஏன்னா இந்த பாரத பூமியில ஒவ்வொரு மனிதனும் இந்த பாரத பூமியில உள்ள முத்து விதை, அந்த விதை அழியக்கூடாது. பாரத பூமியில ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு முத்து, அந்த முத்து அழியக்கூடாது. ஆனா அழிஞ்சுக்கிட்டு தான் வர்றாங்க. இதை அழியாம பாதுகாத்துக்கோ அப்படின்னு சொல்லுவதுக்கு தான் இந்த இறை வழிபாடு, ஆலய வழிபாடு எல்லாம் ஒரு காரணம் அதுதான்.
இப்ப நான் ஏன் சொல்லி வர்றோம்னா, ஒரு மனிதன் இறந்துட்டாம்னா அவனை கொண்டு போய் புதைக்க தான் செய்யணும், எரிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். 2020 கொரோனா நேரத்துல உங்களுக்கு அந்த உடல் ஜடலத்தை கூட தராம அவங்க கொண்டு போய் குப்பையில போட்ட மாதிரி போட்டு போட்டு புதைச்சாங்க. அப்ப இந்த செயல் நடக்கும், இப்படி செய்யணும் அப்படின்னு முன்னக்கூட்டி திட்டம் போட்டாங்க. அதற்கு பிறகு என்ன செஞ்சாங்க, பாதி வரை எரிமேடைக்கு அனுப்பிட்டாங்க. அப்ப எரிமேடை வேண்டாம், அதே மண்ணில புதைக்கணும், இதுதான் வந்து விஷயம் அப்படிங்கிற ஒரு விவரம் தான் ஒரு மனிதன் அறிஞ்சுக்கிடல. கேட்டா இவன் ஒரு இறை வழிபாடை சொல்லி மாறுதான். சிவன் எரிச்சாரு, சிவன் வந்து சுடுகாட்டில் எரிச்சாரு, அந்த சாம்பல் எடுத்து பூசினாரு அப்படின்னு சொல்லும் போது இவன் அதுதான் பின்பற்றி வர்றான். சிவன் சொத்து கொலநாசம். அந்த சிவனோட சொத்து என்னன்னா சரீரம் தான், அதை அழிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் ஒவ்வொரு குருமார்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இங்க எந்த குருமார்கள் வந்து எப்பா உடலை வந்து எரிச்சிடாதிய புதைச்சிருங்க, எரிச்சிடாதிய புதைச்சிருங்க, ஏன்னா உங்க சரீரம் அழியக்கூடாது. ஆனா அழியக்கூடிய சரீரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பூமியில எது செய்யக்கூடாதோ அந்த செயலை செஞ்சவனுக்கு அந்த தண்டனை. இப்படி வாழணும், இப்படி வாழக்கூடாது. அவ அப்படி வாழ்ந்தா அவனுக்கு கொடுக்குற தண்டனை அது. அப்ப இந்த மாதிரி ஒரு கொடூரமான தண்டனையை உன் மாதாபிதாக்கு ஏன் கொடுக்குற? அது உனக்கு யாரு சொல்லி தந்தா இதை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு? இந்த பூமியில எந்த ஒரு உயிரினமாட்டும் நெருப்பு கூட்டி நெருப்புல அழிஞ்சு போதா? அழியல. ஏன்னா இந்த மனிதனும் அழிஞ்சு போறான், மனிதன் மற்றுள்ள உயிரினத்தையும் அந்த நெருப்பு மூலமா அழிக்கிறான். இத ஒண்ணு ஒரு விஷயம் தெரியறதுக்கு தான் உங்களை இந்த பூமியில உருவாக்கி இருக்கு. ஆனா இந்த பூமியில உருவாக்கி உங்களை வழிநடத்துறதுக்கு ஒரு ஒரு குருமாரு, எந்த குருமாரு இருக்கிறாங்க? ஆனா உலக நாட்டுல ரெண்டு நாடு தான் உங்களையே வழி நடத்துது. ஒண்ணு அமெரிக்கா, ரெண்டாவது சவுதி அரேபியா. இந்த ரெண்டு நாடு தான் உங்களை வழி நடத்துது. என்ன சொல்லுவீங்க நீங்க? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் எங்களை வழி நடத்துறாரு, எங்களுக்கு எங்க பாரதிய ஜனதா கட்சி தான் முக்கியம், எங்க பாரத பிரதமர் தான் முக்கியம்னா, உங்க பிரதமருக்கு மேல ஒருத்தர் இருக்கிறாப்புல. உங்க பிரதமர் என்ன சொல்லுவாங்கன்னா, திட்ட கமிஷன் அதிகாரி, அதாவது பிளான் ஆபீசர். அப்போ இந்த ஆபீசருக்கு மேல ஒருத்தர் இருக்காரு, அவர் சொல்ற திட்டத்தை தான் இவரு நடத்தி கொடுக்கணும். அப்ப எல்லா மாநிலத்துக்கும் ஒரு திட்ட கமிஷன் அதிகாரி, அந்த அதிகாரி தான் நீங்க பிரைம் மினிஸ்டர், பாரத பிரதமருங்கிறீங்க. அப்ப அவருக்கு மேல ஒருத்தன் இருக்கிறான். அவன் ரெண்டு பணக்கார நாட்டுக்காரன், ஒன்னு சவுதி அரேபியா, ரெண்டாவது அமெரிக்கா. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க சொல்லுவீங்க பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஆகாது. ஏன்னா பாகிஸ்தான் வந்து ஒரு தீவிரவாத நாடு. என்ன காரணம் நீ சொல்ல காரணம் என்னன்னா, அதுல ஒரு மதங்கிற ஒரு பேர் வர்ற காரணம் தான் நீ தீவிரவாதி நாடு அப்படின்னு சொல்ற. அப்போ அந்த தீவிரவாதி நாடுக்கு காரணம் யாருன்னா சவுதி அரேபியா.
ஆப்கானிஸ்தான் தாலிபான் ரெண்டு நாட்டுக்கும் பிரச்சனை. அப்ப இது காரணம் யாருன்னா சவுதி அரேபியா. அப்ப இந்த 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 அண்டத்துக்குள்ள, அதாவது இந்த உலகத்துக்குள்ள ஒரு இஸ்லாம் ஆனவன் ஒரு தவறு செஞ்சா அதுக்கு பொறுப்பு சவுதி அரேபியா தான். அப்போ பாகிஸ்தான் ஒரு வர்க்கீத நாடு, பாகிஸ்தான் ஒரு தீவிரவாதி நாடுன்னா சவுதி அரேபியாவை தான் நீ சொல்லணும், பாகிஸ்தானை சொல்லக்கூடாது. ஆப்கானிஸ்தான் தாலிபான் ரெண்டு நாடு ஒரே மதத்தை சார்ந்தவங்க அடிச்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா ஆப்கானிஸ்தான் தாலிபான் அல்ல, சவுதி அரேபியா தான். எந்த ஒரு இஸ்லாமானவன் ஒரு தெற்று செய்தால் அதுக்கு பொறுப்பு சவுதி அரேபியா தான். ஆனா நீ அறிஞ்சுக்கிட்டது என்ன? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆகாது. ஏன்னா இந்த இந்தியால உள்ளவங்க தான் இப்போ வேற ஒரு மதம் மாதிரி பாகிஸ்தானிகளை நம்ம அறியப்படுதோம். ஆனா இதுக்கெல்லாம் காரணம் சவுதி அரேபியா, அமெரிக்கா தான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துகிட்டு இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறாங்க. இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறாங்கன்னு சொன்னா நம்மளை வச்சுதான். ஏன்னா நம்ம தான் ஒரு வேற ஒரு மதங்கிற வேற பிரிவினையா இருக்கிறோம். அந்த பிரிவினையா இருந்தாலும் நமக்கு நட்டம் என்ன தெரியுமா? நம்ம இந்த பூமியில நம்ம உடம்ப புதைக்காம எரிக்கிறது தான் நமக்கு நட்டம். அப்ப இந்த எரிமேடை உனக்கு ஒரு ஆன்மீக பேரை சொல்லி ஒரு எரிமேடை நல்லது அப்படின்னு நினைக்கிற, உன் மாதா பிதாவுக்கு கொடுக்கிற ஒரு நெருப்புல கொடுக்கிற ஒரு தண்டனை. நீ கடைசியில உன் மாதா பிதா கொடுக்கிற தண்டனைன்னா கொடூரமான ஒரு தண்டனை, நரகம். அதாவது நெருப்புல கொண்டு போடுது சரீரத்தை. அந்த சரீரம் என்பதுதான் ஆத்மா. ஆனா நீ அறிஞ்சிருக்கிறது என்னன்னா ஆத்மா வேற, ஆத்மாக்கு அழிவு கிடையாது. இந்த உடம்பு அழிஞ்சு போகும், ஆனா ஆத்மாக்கு அழிவு கிடையாது, உடம்புக்கு அழிஞ்சு போங்க பத்தியா? அங்கதான் உன்னோட அறியாயுமே இருக்கு. ஏன்னா ஆத்மா தான் ஒரு உருவம் ஆகுது, ஒரு ஆள் ஆகுது, அனைத்தும் ஆத்மா தான் செய்யுது. ஆனா கடைசியில் அந்த ஆத்மா மண்ணுல மறைஞ்சிடணும். இது இந்த உலக பணக்கார நாட்டுல ரெண்டு நாட்டுக்காரனுக்கு தெரியும். அது அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் தான். அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் தான். இது ஊடையில நீ வந்து கடந்துக்கிட்டு பாகிஸ்தான் எனக்கு ஆகாது, முஸ்லீம் ஆகாது அப்படின்னு சொல்ற பத்தியா? அந்த முஸ்லீம் எங்கிருந்து தோன்றப்பட்டதுன்னா சவுதி அரேபியான்னு தான் சொல்ற. அப்புறம் சவுதி அரேபியாவுக்கு தான் அந்த கெட்ட பேர் வரணுமே தவிர ஒவ்வொரு நாட்டுல இருக்கிற முஸ்லீம்களுக்கு அல்ல. ஒவ்வொரு நாட்டுல இருக்கிற முஸ்லீம்களுக்கு அல்ல. ஏன்னா உலக நாட்டுல ரெண்டு நாடு தான் ஏக்குது. யார? நம்ம பாரத பூமியில இருக்கிற ஜனங்களை ஏக்குறது அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும். இதுல வந்து நீ சொல்லுவ பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் எங்களை வழி நடத்துறாரு, எங்க நாட்டுக்கு வேண்டி பாடுபடுறாருன்னா, ஒவ்வொரு குடிமகன் மேல கடன் இருக்குன்னா எந்த நாட்டுக்காரன் நம்ம மேல கடன் செலுத்தி இருக்கிறான், நம்ம மேல கடன் எத்தனை நாட்டுக்காரன் அதுல பங்கு உண்டு, இதை நீ சிந்திச்சிருக்கியா? கிடையாது. இந்த இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான், தாலிபான் இதை வச்சுட்டு தான் உலக நாடே ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இதுதான் கொஞ்சம் கஷ்டப்பட்ட நாடுன்ன மாதிரி.
ஆனா பாகிஸ்தான்ல ஒரு 4 தீவிரவாதி 26 பேரை கொன்னுட்டான், அதனாலதான் இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் தொடுக்கு, போர் நடந்துகிட்டு இருக்குங்கும் போது அமெரிக்க அதிபர் என்ன சொல்றாரு? டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாரு? நான் சம்பந்தப்பட்டு தான் பேசி முடிவுக்கு கொண்டு வந்தேன், இது சவுதி அரேபியால பேசப்பட்டது. அப்ப சவுதி அரேபியால பேசப்பட்டுதான் இதெல்லாம் நடக்கு. ஆனா இங்க சொல்றது என்ன? 4 தீவிரவாதி பாகிஸ்தானை சேர்ந்தவங்க 26 பேரை கொன்னுட்டாங்க, அதனாலதான் இந்த போர். அப்ப இந்த சிந்து நதியிலிருந்து தான் இந்துங்கிற எடுக்கப்பட்டது. அப்ப இந்த சிந்து நதி என்பதுதான் இந்து. அப்ப இந்த நதிக்கு தான் மதமே தவிர மனிதனுக்கு அல்ல. இந்த நதியைத்தான், இந்த நதியிலிருந்து தான் மதம் தோன்றப்பட்டது இந்த மாதிரி. ஏன்னா இந்துல இருந்து தான் சிந்து, சிந்துல இருந்து தான் இந்துன்னா இந்த சிஇங்கிற வார்த்தை மட்டும்தான், எழுத்து தான் வித்தியாசம். சந்திரன் அரி, சந்திரன் அரி, அந்த நிலாவோட பிறையும் ஒரு நட்சத்திரமும் சந்திரன் அரி. இங்க 3 வர்ண கொடி, அசோக சக்கரம். அந்த அசோக ராஜா யாரு? எல்லா மனித சரீரத்திலயும் ஒரு சக்கரம் உண்டு. அந்த சக்கரத்துக்கெல்லாம் அரசன் தான் அசோக சக்கரவர்த்தி. அது நம்ம நாட்டோட தேசிய கொடியில இருக்கு அசோக சக்கரம். அது ஒரு அசோக ராஜாவோட சக்கரம்னா ஒவ்வொரு மனிதனும் சரீரத்திலயும் அந்த சக்கரம் என்பது இருக்கு. ஆனா இந்த சக்கரத்துக்கு மதம் கிடையாது. ஆனா இந்த மனிதன் இந்த சக்கரத்தை அழிச்சிடக்கூடாது, இந்த மண்ணில சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் இந்த மனிதனை படைச்சது. ஒரு ஒரு வழிபாடு முறைகளை காட்டி தந்தது எல்லாமே. ஆனா மதங்கிற பேர்ல பிரிஞ்சு கிடக்கிற காரணம் என்னன்னா இந்த அமெரிக்காவும் இந்த சவுதி அரேபியாவும் தான். இல்லைன்னா பாகிஸ்தான் பாகிஸ்தான் வாரியில் இருக்கும், நம்ம நம்ம நாட்டுல இருக்கலாம். ஆனா அந்த காஷ்மீருங்கிற ஒரு பிரச்சனையை வச்சு இந்த உலக நாடு நம்மளை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவும் இந்த சவுதி அரேபியா இல்லைன்னா இந்த பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு எந்த சண்டையுமே கிடையாது, சமாதான பூமி தான். ஆனா ஏற்கிறது பூரா இந்த ரெண்டு நாட்டுக்காரங்க தான். எங்க வச்சாலும் சரி, அது முஸ்லீம் தான் வச்சுட்டாங்க, முஸ்லீம்கள் பூரா தீவிரவாதி அப்படின்னு. அந்த தீவிரவாதி நாடு என்ன சொன்னா சவுதி அரேபியாவை சொல்லணும், சவுதி அரேபியாவை தான் சொல்லணும். ஏன்னா அவன் தான் எல்லாத்தையும் இயக்கிக்கிட்டு இருக்கிறான். உலகத்துல வல்லரசு நாடு அப்படிங்கிற ரெண்டாவது இதுல இருக்கிறது சவுதி அரேபியா, அமெரிக்காவும் தான். ஆனா உனக்கு என்ன தெரியும், பாகிஸ்தான்காரனுக்கும் நமக்கு ஆகாது, சவுதி அரேபியாவுக்கும் நமக்கு ஆகாதுன்னு சொல்லணும். உனக்கு முஸ்லீம் ஆகாதா, அப்ப நீ சவுதி அரேபியா எனக்கு ஆகாதுன்னு சொல்லணும். அது எப்படி சொல்ல முடியும்? ஆனா நீ பொழப்புக்கு வேண்டி போற, அங்கதானே போற. Qatar, Kuwait, Dubai, Saudi Arabia, நீ அங்க பொழப்புக்கு போயிட்டு அந்த நாடு எனக்கு ஆகாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால நீ பாகிஸ்தான் மேல பழிய போடுது.
அமெரிக்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஆகாதுன்னு ஆரம்பத்துல சொன்னாங்க. கடைசியில ஆப்கானிஸ்தான் அமெரிக்கா தான் வச்சிருந்தது. அப்போ தாலிபான் கையேறும் போது அமெரிக்க ராணுவம் ஏன் பின்வாங்குச்சு? இது ஒன்று தெரியுமா? தெரியாது. ஏன்னா முஸ்லீம்கள் எங்கெங்க நாடுகள் இருக்கோ அந்த நாடுகளை பூரா நாங்க தான் ஏக்குவோம். அது சவுதி அரேபியா சொல்லுது. அப்படியா? அப்ப கிறிஸ்துகள் எங்கெங்க இருக்கிறாங்களோ அவங்கள பூரா நாங்க ஏக்குவோம், அமெரிக்கா சொல்லுது. போப்பாண்டவரோட சீடர் பிஷாப் என்ன சொல்றாருன்னா, 100% மக்கள்ல 75% மக்கள் அழிஞ்சு போவாப்புல. ஆனா 25% மக்கள் இருக்காங்கல்ல, ஏன் பிறந்தோம், ஏன்டா அந்த மனித பிறவி எடுத்தோம்னு கதறுவாங்க, கண்ணீர் விட்டு மல்குவாங்கன்னு போப்பாண்டவரோட சீடர் பிஷாப் சொல்லியிருக்கிறாரு. ஒரு 7-8 மாசம் முன்ன குட்டி தான், ஒரு 7-8 மாசம் முன்ன குட்டி சொல்லியிருக்கிறாரு. போப்பாண்டவரோட சிஷியர், அதாவது பிஷாப் அவர் சொல்லியிருக்கிறார், 100% மக்கள் 75% மக்கள் அழிஞ்சு போவாங்க, 25% மக்கள் ஏன் பிறந்தோம் கண்ணீர் விட்டு மல்குவாங்க அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, அப்ப இந்த அமெரிக்காக்காரன் இந்த சவுதி அரேபியக்காரன் ஏதோ திட்டம் போட்டு உலக நாட்டுல பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணலான்னு திட்டம் போட்டிருக்கிறாங்க. அது வந்து போப்பாண்டவர் பிஷாப்பு வாயிலிருந்து வந்துட்டு. இதெல்லாம் உனக்கு தெரியுமா? உனக்கு என்ன நியூஸை பார்த்த உடனே இந்த பாகிஸ்தான்காரனுக்கு நமக்கு ஆகாது. ஏன்? அவன் ஒரு முஸ்லீம் நாடு தானே. அப்ப இந்த முஸ்லீம் மதம் எங்க தோன்றப்பட்டது? சவுதி அரேபியா தானே. அப்ப இந்த முஸ்லீம் ஆகாதுன்னு சொன்னா சவுதி அரேபியா ஆகாது. எங்க இருந்து தோன்றப்பட்டதோ அதை தான் நம்ம நதியோட பேரா வைக்கிறோம். அல்லாம முடியக்கூடிய இடத்துக்கு நதியோட பேர் வைக்கல. ஆரம்பம் எங்க? அந்த ஆரம்பத்தை தான் அந்த நதியோட பேரா வச்சு கங்கா, கங்கா உச்சியில இருந்து உருவாகி கங்கா கங்கையில கடல்ல கலக்கு அப்படிங்கிறோம். இப்ப கடல்ல இருந்து கங்கா வந்துன்னு சொல்றோமா, கங்கால இருந்து கடல் உருவாகுச்சுன்னு சொல்றோமா? அந்த மாதிரி எங்க தவறு செஞ்சாலும் முஸ்லீம் தான் பண்ணிட்டான், முஸ்லீம் தான் பண்ணிட்டான்னா சவுதி அரேபியாக்காரன் பண்ணிட்டான்னு சொல்லி பழகு, இதுல தெரிஞ்சுக்கோ. ஆனா நீ சவுதி அரேபியால பொழைப்புக்கு போகும்போது நீ அப்படி சொல்ல இயலாது. ஏதோ கூலிக்கு மாரடிக்கிற மாதிரி அவங்களுக்கு அதை விட்டா வேற வேலை இல்லை. ஏன்னா அவங்க அது செய்யறதுக்கு வேண்டிய வச்சிருக்குது. ஆனா வச்சிருக்க நாடு சவுதி அரேபியா. இதே தவிர அவன் நாட்டுல போய் பண்ணா அது தண்டனை என்ன? ஆனா அவன் நாட்டுல வந்து ஒழுக்கமா வச்சுட்டு மற்ற நாட்டுக்கு வந்து அப்படி நீங்க போய் குற்றங்களை செய்யுங்க, அந்தந்த நாடு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டே நாட்டுக்காரன் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கிறான். ஒண்ணு அமெரிக்கா, ரெண்டா சவுதி அரேபியா. இது உங்ககிட்ட சொன்னா புரியுமா? புரியவே புரியாது. ஏன்னா வரலாறு அறிஞ்சவங்க, பெரிய பெரிய புராணம் அறிஞ்சவங்க, இப்படி நீங்க இருக்கிறீங்கன்னா உங்களோட புத்தக படிப்பு அறிவு, இல்ல கேட்ட அறிவு, இது சுய அறிவு, இதுதான் இதோட காரணம். அப்ப இவன் அல்ல குற்றவாளி, இவன் தான் உண்மையான குற்றவாளி. தூண்டுதல் தான் முக்கியம். அந்த தூண்டுதல் தான் முக்கியமான காரணம். அந்த தூண்டுதல் ஒன்று தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் இந்த ரெண்டு நாட்டுக்காரன் இருக்க தண்டியும் மற்ற எந்த நாடு சமாதானமா வாழ இயலாது, வாழ இயல விட மாட்டானுவோ. ஓம் அரி ஓம்.